தமிழ்நாட்டிலே இப்போது தினந்தோறும் பால் கிடைக்குதோ இல்லையோ, அரிசி கிடைக்குதோ இல்லையோ, எண்ணெய் கிடைக்குதோ இல்லையோ, என்ன கிடைக்குது? கஞ்சா கிடைக்குது, கஞ்சா சாக்லேட் கிடைக்குது, கஞ்சா ஊசி கிடைக்குது. இதனால் என்ன நடக்குது? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கூட்டு கற்பழிப்பு. பெண்கள் நம்பி நாட்டில் நடமாட முடியல. காந்தி என்ன சொன்னாரு? பன்னெண்டு மணிக்கு எந்த பெண் சுதந்திரமா போய் வருதோ அப்பதான் உண்மையான சுதந்திரம்னாரு. இங்க என்னடானா பகல்லே பெண்கள் நடமாட முடியல. பள்ளிக்கு நம்பி பள்ளிக்கு பசங்க அனுப்ப முடியல. அங்க வாத்தியார் சீரழிக்கிறான் பெண்களை, போக முடியல. வீட்டுல பெண்கள் தைரியமா இருக்க முடியல. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நடக்குதோ இல்லையோ, தினந்தோறும் இதான் இன்னைக்கு நடக்குது. மக்களை பற்றி துளியும் இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை. ஸ்டாலினுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை, தனக்கு பிறகு தாம் உள்ள முதலமைச்சர் ஆகணும். இது ஒண்ணுதான் ஒரு கவலை. இப்ப துணை முதலமைச்சர் ஆயிட்டார். உலகத்துல எங்கேயா இருக்குமா? அப்பா முதலமைச்சர், புள்ள துணை முதலமைச்சர். இதுக்குதான் நீங்களாம் ஓட்டு போட்டோமா? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டாங்களா? விளங்கிடுமா அந்த நாடு? விளங்கிடுமா?